Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். வணக்கம் நண்பர்களே. ஈரான் சுப்ரீம் லீடரும் மத தலைவருமான அலி காமேனியை கொல்வது எங்களுக்கு பெரிய விஷயமல்ல என்று கூறி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். தனது ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் அவர் என்ன பதிவிட்டிருக்கிறார் என்பதை பார்ப்போம். ஈரானின் உச்சபட்ச தலைவர் என்று அழைக்கப்படுபவர் எங்கு மறைந்திருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும். அவர் எங்களுக்கு ஒரு எளிதான இலக்கு, ஆனால் அங்கு பாதுகாப்பாக இருக்கிறார். நாங்கள் அவரை கொல்லப் போவதில்லை, குறைந்தபட்சம் இப்போதைக்கு இல்லை. ஆனால் பொதுமக்கள் அல்லது அமெரிக்க வீரர்கள் மீது ஏவுகணைகள் வீசப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை. எங்கள் பொறுமை குறைந்து வருகிறது. இந்த விஷயத்தில் உங்கள் கவனத்திற்கு நன்றி என தெரிவித்திருக்கிறார் ட்ரம்ப். இதைத் தொடர்ந்து ட்ரம்ப் மேலும் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் அன்கண்டிஷனல் சரண்டர், நிபந்தனையின்றி சரணடையுங்கள் என்று பதிவிட்டிருக்கிறார். அதற்கு முன்னதாக ஈரான் வான் எல்லை முழுவதையும் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று பதிவிட்டிருக்கிறார் ட்ரம்ப். இதன் மூலம் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிராக ஒரு போர் மனநிலைக்கு வந்துவிட்டது போல் தெரிகிறது. கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு திரும்பும் போது விமானத்தில் அதிபர் ட்ரம்ப் அளித்த பேட்டியில், தற்காலிக போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை. ஈரானின் அணு ஆயுத திட்டங்களுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
Remember, Iran cannot have a nuclear weapon. It's very simple. I don't have to go too deep into it. They just can't have a nuclear weapon.
What specifically is better than a ceasefire? What are you looking for here?
An end. A real end, not a ceasefire. An end.
So something that would be permanent.
Yeah, or giving up entirely. That's okay too.
மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க ராணுவ முகாம்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினால் அந்த நாடு பேரழிவை சந்திக்கும் என்றார்.
I think they know not to touch our troops.
காமேனியை போட்டுத் தள்ளுவதற்கு இஸ்ரேல் மிகவும் முனைப்பு காட்டி வருகிறது. அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ABC செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில், ஈரான் மத தலைவர் காமேனியை தீர்த்து கட்டுவது பிரச்சனையை அதிகரிக்காது, மாறாக பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரும் என்று தெரிவித்திருக்கிறார்.
The Israelis had to take out the supreme leader, as that this would escalate the conflict beyond where it is already.
It's not going to escalate the conflict. It's going to end the conflict. We've had half a century of conflict spread by this regime that terrorizes everyone in the Middle East, has bombed the Aramco oil fields in Saudi Arabia, is spreading terrorism and subversion and sabotage everywhere. That's the forever war is what Iran wants.
ஈராக்கின் முன்னாள் சர்வாதிகாரி சதாம் ஹுசேனுக்கு நேர்ந்தது போலவே ஈரானின் உச்ச தலைவர் அலி காமேனிக்கும் நடக்கும் என எச்சரித்திருக்கிறது இஸ்ரேல். இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் கூறும்போது, போர்க்குற்றங்களை செய்வதற்காகவும் இஸ்ரேலிய பொதுமக்கள் மீது ஏவுகணைகளை ஏவுவதற்காகவும் ஈரானிய சர்வாதிகாரியை நான் எச்சரிக்கிறேன். ஈரானின் அண்டை நாட்டில் இருந்த சர்வாதிகாரிக்கு என்ன நடந்தது என்பதை அவர் நினைவில் கொள்ள வேண்டும் என எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
אני מזהיר את הדיקטטור האיראני מהמשך ביצוע פשעי מלחמה וירי טילים לעבר אזרחי ישראל. כדאי שיזכור מה עלה בגורלו של הדיקטטור במדינה השכנה לאיראן, שהלך בדרך הזאת נגד מדינת ישראל.
இதன் மூலம் பழைய வரலாறு திரும்புமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. 1979ற்கு முன்பாக ஈரானில் ஷா மன்னராட்சி நடைபெற்று வந்தது. அப்போது ஜனநாயகமும் நவநாகரிக கலாச்சாரமும் தழை தூங்கியது. ஈரான் அமெரிக்கா, இஸ்ரேல், மேற்கத்திய நாடுகளுடன் சுமூக உறவில் இருந்து வந்தது. 1979இல் மன்னர் ஷா முகமது ரெசா பகல்வி விரட்டப்பட்டார். இதைத் தொடர்ந்து அயதுல்லா ரொஹல்லா கோமேனி எனும் மத தலைவர் ஈரானுக்கு திரும்பி வந்தார். இதைத் தொடர்ந்து ஈரானில் இஸ்லாமிய ஆட்சி அமலுக்கு வந்தது. ஜனநாயகத்துக்கு எதிரான நடைமுறைகளும் கடும் கட்டுப்பாடுகளும் அமலுக்கு வந்தன. இது சமூக பொருளாதார அளவில் ஈரானுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. கோமேனியின் வழித்தோன்றலும் தற்போதைய ஆட்சியின் மத தலைவருமான காமேனியை வீழ்த்துவதன் மூலம் இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட முடியும் என இஸ்ரேல் கருதுகிறது. இதன் மூலம் ஈரான் பழைய ஜனநாயக பாதைக்கு திரும்ப முடியும். இதன் மூலம் இந்த பிராந்தியத்தில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்த முடியும் என இஸ்ரேல் கருதுகிறது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. இஸ்லாமிய புரட்சியின் காரணமாக ஈரானிலிருந்து விரட்டப்பட்ட கடைசி ஷா மன்னரின் மகனான ரெசா பஹ்லவி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் இஸ்லாமிய அரசு வீழ்ச்சியடைந்து வருகிறது. காமேனி பயத்தில் ஒரு எலியைப் போல பாதாளத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறார். அது மீள முடியாதது. எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது. வரலாற்றில் ஏற்பட்ட இந்த கூர்மையான திருப்பத்தை நாம் ஒன்றாக கடந்து செல்வோம்.
جمهوری اسلامی به پایان خود رسیده و در حال سقوط است. خامنه‌ای همچون موشی هراسان زیر زمین پنهان شده و کنترل اوضاع را از دست داده است. آنچه آغاز شده برگشت ناپذیر است. آینده روشن است و ما با هم از این پیچ تند تاریخ عبور خواهیم کرد.
நாடு தழுவிய அளவில் எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் உதயத்துக்கான காலம். ஈரானை மீட்பதற்கான நேரம்.
تنها یک خیزش همگانی لازم است تا این کابوس برای همیشه پایان یابد. اکنون زمان ایستادن است، زمان بازپسگیری ایران.
இஸ்லாமிய ஆட்சி வீழ்ந்த பிறகு அடுத்த 100 நாட்களுக்கு மேற்கொள்ள வேண்டிய திட்டங்களை முழுமையாக தயாரித்து வைத்துள்ளோம். ஆட்சி மாற்றம், ஈரானிய மக்களுக்கான ஈரானிய மக்களால் ஜனநாயக அரசை நிறுவுதல் போன்றவற்றுக்கு முழு தயாரிப்பில் உள்ளோம்.
ما برای 100 روز نخست پس از سقوط، دوران گذار و استقرار یک حکومت ملی و دموکراتیک برای ملت ایران و به دست ملت ایران آماده ایم.
எனக்கு தொடர்ந்து தகவல்களை அனுப்பி வரும் ஈரானிய அரசு ஊழியர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், வீழ்ந்து கொண்டிருக்கும் அரசுக்காக தியாகம் செய்யாதீர்கள், மக்களை எதிர்த்து நிற்காதீர்கள், விரைவில் நாம் அனைவரும் ஒன்றிணைவோம் என்று கூறியிருக்கிறார்.
خطاب به نیروهای نظامی و انتظامی، امنیتی و دولتی که این روزها بسیاری از آنها به من پیام می‌فرستند، برای حفظ رژیمی که سقوط آن آغاز شده و حتمی است، روبروی ملت ایران نایستید. خود را فدای رژیم پوسیده نکنید. باشد که به زودی در کنار شما باشم. پاینده ایران، زنده باد ملت ایران.
இந்நிலையில் ஈரான் மத தலைவர் அலி காமேனி தலைநகர் டெஹ்ரானின் வடகிழக்கில் லாவிஜான் பகுதியில் உள்ள பாதாள அறையில் குடும்பத்துடன் தஞ்சமடைந்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இஸ்ரேலின் தீவிரவாத ஆட்சிக்கு தக்க பதிலடியை தருவோம், அவர்களுக்கு ஒருபோதும் கருணை காட்ட மாட்டோம் என குறிப்பிட்டிருக்கிறார். ஆக போர் நிற்கப் போவதில்லை, மேற்காசியாவின் பதற்றம் தணிய போவதில்லை, அது மேலும் அதிகரிக்கவே வாய்ப்பிருக்கிறது. முன்னதாக ட்ரம்ப் நேற்று வெளியிட்டிருந்த பதிவில் டெஹ்ரானை விட்டு அனைவரும் வெளியேற வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இதே போன்று டெஹ்ரானின் மைய பகுதியிலிருந்து 3 லட்சம் மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேலும் எச்சரித்திருந்தது. இதையடுத்து ஈரான் முழுவதும் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஈரான் மீது அமெரிக்கா மிகப்பெரிய தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற அச்சத்தால் டெஹ்ரானில் வசிக்கும் மக்கள் வாகனங்களில் வெளியேறி வருகின்றனர். இதனால் டெஹ்ரான் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் நேற்றிரவு முதல் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் ட்ரம்ப் எரியும் தீயில் எண்ணெய் ஊற்றுவதாக விமர்சித்திருக்கிறது சீனா. ட்ரம்ப் வெளியிட்டு வரும் கருத்துகள் குறித்து நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுன், தீயை மூட்டுவது, எண்ணெயை ஊற்றுவது, அச்சுறுத்தல்களை விடுப்பது, மென்மேலும் அழுத்தத்தை அதிகரிப்பது ஆகியவை நிலைமையின் தீவிரத்தை குறைக்க உதவாது, மாறாக மோதலை தீவிரப்படுத்தி விரிவுபடுத்தும். இஸ்ரேல் மீது சிறப்பான செல்வாக்கை கொண்டிருக்கும் நாடுகள் தங்கள் பொறுப்புகளை உணர்ந்து பதற்றங்களை தணிக்க உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், மோதல் விரிவடைவதை தடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
中方呼吁有关各方，特别是对以色列有特殊影响的国家，应负起应有的责任，立即采取措施，为紧张局势降温，避免冲突扩大蔓延。
இதற்கிடையே தெஹ்ரானில் நடத்தப்பட்ட தாக்குதலில் புதிதாக நியமிக்கப்பட்ட ஈரானிய உயர் ராணுவ தளபதி அலி ஷத்மானியை கொன்றுவிட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் அறிவித்திருக்கின்றன. இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்ட செய்திக்குறிப்பில், ஈரானின் போர்க்கால தலைமை தளபதியும் ஆட்சியின் உயர் ராணுவ தளபதியுமான அலி ஷத்மானி துல்லியமான உளவு தகவல்களை தொடர்ந்து மத்திய தெஹ்ரானில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று தெரிவித்திருக்கிறது இஸ்ரேலிய ராணுவம். ஈரானின் போர்க்கால தலைமை தளபதி அலி ஷத்மானி ஈரானிய ஆயுதப்படைகளின் அவசரகால கட்டளை தளபதியாக பணியாற்றினார். அவர் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை எனப்படும் IRGC மற்றும் ஈரானிய ராணுவம் இரண்டிற்குமே கட்டளை தளபதியாக இயங்கி வந்தார். இஸ்ரேல் ஈரான் போர் நேற்று 5வது நாளாக நீடித்தது. டெல் அவிவில் உள்ள இஸ்ரேலின் உளவுத்துறை அமைப்பான மொசாத்தின் மையத்தை தாக்கியதாக ஈரான் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. ஈரான் அரசு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான இது குறித்த செய்தியில், இஸ்ரேலிய ராணுவ புலனாய்வு அமைப்பான அமானையும் டெல் அவிவில் உள்ள பயங்கரவாத நடவடிக்கை திட்டமிடல் மையமான மொசாத்தையும் தாக்கி இருக்கிறோம். அது தற்போது தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது என கூறியிருக்கிறது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் நகரங்களில் பலத்த குண்டு சத்தங்கள் கேட்டன. இஸ்ரேலின் பல பகுதிகளில் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்தன. ஈரானிய ஏவுகணை தாக்குதல் குறித்து இஸ்ரேல் ராணுவம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை வெளியிட்டது. சுமார் 20 நிமிடங்களுக்கு பிறகு நாடு முழுவதும் பல பகுதிகளில் பாதுகாக்கப்பட்ட இடங்களை விட்டு வெளியேற பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டதாக ராணுவம் தெரிவித்தது. ஏவுகணைகள் விழுந்த இடங்களில் தேடல் மற்றும் மீட்பு குழுக்கள் செயல்பட்டு வருவதாகவும் ராணுவம் கூறியது. இதனிடையே நேற்று இரவு மேற்கு ஈரானை துவம்சம் செய்தது இஸ்ரேல். மேற்கு ஈரானில் உள்ள டஜன் கணக்கான ஏவுகணை சேமிப்பு மற்றும் ஏவுதல் உள்கட்டமைப்புகள் தாக்கப்பட்டன. மேலும் மேற்கு ஈரானில் தரையிலிருந்து வான்நோக்கி தாக்கும் ஏவுகணைகள் மற்றும் UAV சேமிப்பு தளங்கள் தாக்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள ராணுவ முகாம்கள், எண்ணெய் வயல்கள், மின் விநியோக கட்டமைப்புகள், குடிநீர் விநியோக கட்டமைப்புகளை குறிவைத்து இஸ்ரேல் போர் விமானங்கள், ட்ரோன்கள் அதிதீவிர தாக்குதலை நடத்தின. ஈரானின் மத்திய வங்கி மற்றும் பிரதான வங்கிகளை குறிவைத்து இஸ்ரேலின் மொசாத் உளவு பிரிவு இணைய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதனால் ஈரானின் வங்கித்துறை முழுமையாக முடங்கியிருக்கிறது. ஈரான் தலைநகர் டெஹ்ரான் மற்றும் நடான்சு பகுதிகளில் அணுக்கதிர்வீச்சு ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த நாட்டின் மூத்த அரசியல் தலைவர்கள், ராணுவ அதிகாரிகள் குடும்பத்துடன் ஈரானின் பாதுகாப்பான பகுதிகள் மற்றும் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்வதாக கூறப்படுகிறது.
சர்வதேச அணுசக்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஈரானின் நடான்சு அணுசக்தி தளம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனினும் அந்த நாட்டின் ஃபர்தோ, இஸ்பஹான் அணுசக்தி தளங்களுக்கு பாதிப்பு ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரானில் 21 அணுசக்தி தளங்கள் செயல்படுகின்றன. இவற்றில் பெரும்பாலான அணுசக்தி தளங்களை இஸ்ரேல் விமானப்படை ஏற்கனவே அழித்துவிட்டது. ஈரானின் ஃபர்தோ நகரில் மலைக்கு அடியில் மிகப்பெரிய அணுசக்தி தளம் செயல்படுகிறது. சுமார் 90 மீட்டர் ஆழத்தில் உள்ள இந்த அணுசக்தி தளம் ஈரானின் அணுசக்தி கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. அமெரிக்க ராணுவத்தின் பூமியை துளைக்கும் GBU 57A ரக வெடிகுண்டு மூலம் தாக்குதல் நடத்தினால் மட்டுமே ஃபர்தோ அணுசக்தி தளத்தை தகர்க்க முடியும். இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் தீவிர ஆலோசனை நடத்தி வருவதாக நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் தெரிவித்திருக்கிறது. முன்னதாக கனடாவில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டின் முதல் அமர்வில் உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் குறித்து அறிக்கை வெளியிட்டனர். அந்த அறிக்கையில் இஸ்ரேல் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளும் உரிமையை கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். இஸ்ரேலின் பாதுகாப்புக்கான எங்கள் ஆதரவை மீண்டும் வலியுறுத்துகிறோம். பிராந்திய உறுதியற்ற தன்மை மற்றும் பயங்கரவாதத்தின் முக்கிய ஆதாரமாக ஈரான் விளங்குகிறது. ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதத்தை வைத்திருக்க முடியாது என்பதில் நாங்கள் தொடர்ந்து தெளிவாக இருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கின்றனர். இஸ்ரேலின் இராணுவத்துக்கு நாள்தோறும் 725 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவாகிறது. முதல் 2 நாட்களில் மட்டுமே இஸ்ரேலுக்கு 1.45 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவாகி இருப்பதாக கூறப்படுகிறது. போர் விமானங்கள் பயன்பாடு மற்றும் தளவாடங்களுக்கு மட்டுமே 593 மில்லியன் டாலர் செலவாகிறது. இஸ்ரேலின் மிக காஸ்ட்லியான போர் இதுதான். கடந்த ஆண்டு காசாவில் நடைபெற்ற போரில் 66 பில்லியன் அமெரிக்க டாலர் செலவாகி இருக்கிறது. இந்த செலவினங்கள் மூலம் இஸ்ரேலின் பட்ஜெட் பற்றாக்குறை 8% அதிகரித்திருக்கிறது. அதனால் என்ன, இஸ்ரேலுக்கு வாரி வழங்க அமெரிக்கா இருக்கிறது. ஈரானுக்கு யார் இருக்கிறார்? யாரும் கிடையாது. இந்த போரால் கச்சா எண்ணெயின் விலை உயர்ந்திருக்கிறது. ஒரு பேரலின் விலை 100 அமெரிக்க டாலர்களை தாண்டி அதிகரித்து விட்டது. மேலும் இந்த போரால் செங்கடல் பகுதியின் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. 80% சரக்கு கப்பல்கள் செங்கடல் பகுதி பயணத்தை தவிர்த்து ஆப்பிரிக்க கண்டத்தை சுற்றி வருகின்றன. இதனால் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் உள்ளிட்ட பொருட்களின் விநியோக சங்கிலி பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஏற்படும் தாமதம் கூடுதல் செலவுகளை உலக நாடுகள் எதிர்கொள்கின்றன. போர்க்கால செலவை எதிர்கொள்ள இஸ்ரேல் திட்டங்களை வைத்திருந்தாலும் இந்த போர் உலக பொருளாதாரத்தை பாதித்து அனைத்து நாடுகளிலும் விளைவுகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்த போர் மேலும் எந்த திசையை நோக்கி நகரும்? அமெரிக்கா களத்தில் இறங்குமா? அவ்வாறு இறங்குமே ஆனால் உலக பொருளாதாரம் மேலும் எத்தகைய பாதிப்புகளை எதிர்கொள்ளும்? இந்தியாவின் அதன் விளைவுகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் வரும் காலங்களில் தான் கணிக்க முடியும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.